நீங்கள் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து கார் கேட்குறீங்க, பங்களா கேட்குறீங்க, அதோடு இல்லாமல் ஒரு 5 லட்சம் பணம் கேட்குறீங்க. இத்தனையும் கொடுத்து நாங்கள் பொண்ணை கொடுக்கணுமா? இத்தனையும் கேட்டோமா? இத்தனையும் கொடுங்க, பொண்ணை வேணா நீங்கள் வச்சுக்கோங்க, ரொம்ப அலுப்பாக இருந்தா அப்படின்னு பேசுன்னு அதை சேர்த்து வரைக்கும் அவன் பாரு, அதை மட்டும் வாங்கிட்டு போறதுக்கு பார்த்துருக்காத, அப்படியே திணறிட்டாங்க. சரி, இது கேட்குறீங்களே, மாப்பிள்ளைக்கு என்ன இருக்குது அதை சொல்லுங்கள். 4 ஏக்கர் நிலம் இருக்குங்க மெயின் சிட்டியில், 5 கார் இருக்குது, 4 பங்களா இருக்குது. இது மட்டுமா? கல்யாணம் ஏற்கனவே 5 குழந்தை இருக்கு அப்படின்னு இருக்கேன். அதை முன்னாடி சொல்லுங்கடா கிறுக்கு பயில்களா, அது இல்லாமல் நான் இதை கொடுக்க தெரிஞ்ச அப்படின்னு பின்னி பெட்டல் எடுத்து இன்னும் கல்யாணம் வீட்டில் வேறு நடக்கும். கல்யாண வீட்டில் ஒரே சண்டை. என்னையா சண்டை? என்னப்பா பத்திரிக்கையில் பேரை போட மறந்துட்டாங்க கடைசியில். யார் வேற மாப்பிள்ளையோட பேரையும் போட மறந்துருக்காங்க. அவன் பாரு, அப்புறம் என்ன பத்திரிக்கை அடிச்சாங்கன்னு யாருக்குமே தெரியாமல் போச்சு. அப்புறம் ஒரு ஆள் மொய்யல் தான் போயிருக்காரு சாப்பிட்டுட்டு. சாப்பிட்டு இல்லை? சாப்பிட்டு இல்லையா? 250 ரூபா சாப்பாடை சாப்பிட்டு பேசாமல் போகிற, ஏன் மொய் எழுதலை? எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்க அவ்வளோவா, நாம படித்ததே அவ்வளோ இல்லைங்க. இவனை 1 ரூபாய் கொடுத்தா அவன் எழுதுவாங்க, தப்பிக்கிறதுக்கான வழி. இன்னொரு ஆள் என்னையா மொய் எழுதாம போகிற, மொய் மறந்துட்டியா? சாரிங்க மெய் மறந்துட்டேன், சாப்பிட்டு சாப்பாடு இல்லை அப்படின்னு.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.